நல்ல தேவனே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உம்மை துதிக்கிறோம். இந்த அருமையான காலை வேளையிலும் கூட, இந்த புதிய நாளிலும் புதிய காலை வேளையிலும் உம்மோடு கூட ஜெபிக்கிற, உமது சமூகத்தில் வந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் கண்ணோக்கி பார்க்கும் பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு அவருடைய தேவைகளை ஒவ்வொருவருக்கும் தேவன் தந்து இன்றைய நாளை ஆசீர்வாதமான நாளாய் மாற்றி கர்த்தர் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise Lord. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஒரு புதிய நாளை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் தந்து அனுப்புவார். ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். சிங்கக்கேபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கேபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் உன்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் உன்னை காத்திடுவார். எதிரிகள் உன்னை சுற்றி வந்தாலும் சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் உன்னை காத்திடுவார். ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததா, சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே. தேவனுடைய ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததா, சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே.
அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். ஆம், இன்றைக்கும் ஒரு வசனத்தை நாம் வாசிக்கப் போகிறோம். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை சொன்னார். ஆண்டவர் அவர் சொன்ன வார்த்தையில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், தேவதூதர்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறார்கள். ஆம், தேவதூதர்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறார்கள். அந்த தேவதூதர்கள் பரமபிதாவை எப்போதும் அவர் சமூகத்திலே போய் அவரை தரிசிக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பூமியில் இருக்கிற இந்த சிறியர்கள், இந்த எளிமையானவர்கள், அவருடைய பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவை நம்பினவர்கள். இந்திய தேசத்திலே இயேசு கிறிஸ்துவை நம்பினவர்களுக்கு என்ன பெயர் தெரியுமா உங்களுக்கு? சிறுபான்மையினர். சிறுபான்மையினர் அப்படி என்று சொன்னால் சிறுமையான ஜனங்கள். ஆம், இந்த சிறுமையான ஜனங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த மைனாரிட்டி என்று சொல்லப்படுகிற இந்த கிறிஸ்தவ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, அல்லது இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்புவீர்களானால், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்புவீர்களானால் நீங்களும் ஒரு சிறியவர்களாய்த்தான் இந்த உலகத்தில் எண்ணப்படுவீர்கள். அப்படித்தான் உங்களை பார்ப்பார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சிறியரில் ஒருவரையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள். ஏனென்று சொன்னால் இவர்களுக்கு ஒரு விசேஷம் இருக்கிறது. இந்த பிள்ளைகளுக்கு யார் இருக்கிறார் என்று சொன்னால் தேவதூதர்கள் இருக்கிறார்கள். அந்த தேவதூதர்கள் என் பரமபிதாவின் சமூகத்தை ஒவ்வொரு நாளும் அவர் சமூகத்தை அவர்கள் தரிசிக்கிறார்கள். தேவன் கொடுக்கிற அந்த தேவதூதர்கள் நம்மோடு இந்த பூமியிலே இருக்கிறார்கள். இந்த பூமியிலே நம்மோடு கூட இருக்கிற அதே தேவதூதர்கள் பரலோகத்திற்கு செல்லுகிறார்கள், பரமபிதாவை தரிசிக்கிறார்கள். ஏன் என்று உங்களால் விளங்கிக் கொள்ள முடிகிறதா? ஆண்டவர் சொன்னார், எபிரேயர் புஸ்தகத்திலே நீங்கள் வாசிக்கும் பொழுது முதலாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவராகிய அவ-, நமக்கு பணிவிடை செய்யும் ஆவிகளாய் ஆண்டவர் அந்த தேவதூதர்களை நியமித்திருக்கிறார். பணிவிடை செய்கிற ஆவிகளாய் தேவதூதர்களை நமக்கு ஆண்டவர் நியமித்திருக்கிறார். கண்பட தேவனுடைய பிள்ளைகளே, அவர்களை நாம் தரிசிப்பது எதற்கென்று சொன்னால் நமக்கு உதவி செய்வதற்கு. அவர்கள் நம்மோடு கூட, நாம் கண்களால் அவர்களை பார்க்காவிட்டாலும் அவர்கள் நம்மோடு கூட இருக்கிறார்கள். அவர்கள் நம்மோடு கூட இயேசு கிறிஸ்துவை நம்பின ஒவ்வொரு பிள்ளைகளோடும் அந்த தேவதூதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் உங்களுக்கு பணிவிடை செய்கிறார்கள். இந்த சிறியராய் இருக்கிறீங்களா? எளியவர்களாய் இருக்கிறீங்களா? தள்ளப்பட்டவர்களாய் இருக்கீங்களா? சில நேரங்களிலே இயேசுவை நம்பினதினால் உங்க குடும்பத்தாராலே நீங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், உங்க ஊரிலே நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம், உங்க சொந்தக்கார் மத்தியிலே நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம், உங்கள் அலுவலகத்திலே நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் வெட்கமடைந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுக்கு இல்லாத ஒரு பாக்கியம் உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன். என் சிறுமையான சிறுமையானவன் என்று எண்ணப்படுகிற என் மகனே, என் மகளே, உனக்கு நான் தேவதூதர்களை பணிவிடை ஆவிகளாய் வைத்திருக்கிறேன், கலங்காதே. பாருங்க, யாக்கோபு தன் மாமனாரை விட்டுட்டு அவன் வெளியே வர வேண்டிய ஒரு வேலை, அவன் தன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு வருகிறான். ஆனால் வரும் வழியிலே அவனை ஏசா அவனுடைய அண்ணன் ஏமாற்றி விட்டு ஓடி வந்தான். இந்த யாக்கோபு தன் அண்ணனை அவன் எதிர்கொண்டு வருகிறான் என்று தெரிந்தவுடன் இவனுக்குள்ளே ஒரு பயம் வந்தது. அப்பொழுது மத்தி ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே தேவதூதர்கள் அவனை சந்தித்தார்கள். தேவதூதரை அவனை சந்தித்தார்கள். ஏன் சந்தித்தார்கள் என்று தெரியுமா? நீ கவலைப்படாத, நான் உங்களோடு இருக்கிறேன், தேவன் உங்களை உன்னை பாதுகாக்கும்படி என்னை அனுப்பினார் என்று சொல்லி தேவ தூதர்கள் வந்து அவனை சந்தித்து அவனுக்கு தைரியத்தை கொடுத்தார்கள். ஆகவேதான் அவன் சாதாரணமானவனாய் அல்ல, அவன் அவன் தெளிந்த புத்தியோடு தேவனிடத்தில் ஜெபித்துவிட்டு தன் சகோதரன் கோபத்தோடு வருகிற தன் சகோதரன் அவன் கோபத்தோடு வருகிறானா, அவன் கொலைகாரனாய் வருகிறானா, அவன் எப்படி வருகிறான் என்று இவனுக்கு தெரியாது, யாக்கோபுக்கு தெரியாது. ஆனால் அவன் பயந்து கொண்டிருந்த நிலைமையிலே அவனை தைரியப்படுத்தும்படியாய், அவனை பாதுகாப்பேன் என்ற வார்த்தையை அவனுக்கு சொல்லும்படியாய் தேவ தூதர்கள் அவனை சந்தித்தார்கள். ரெண்டு ராஜாக்கள் பதினாறாம் அதி ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது எலிசா சொல்லுகிறான், எலிசாவுடைய வேலைக்காரன் பயப்படுகிறான். ஆண்டவனே, இந்த சிரியா ராஜா இவ்வளவு பெரிய படை அனுப்புகிறான் அனுப்பியிருக்கிறான், எழுந்து வெளியே வந்து பாரும் என்று சொல்லி அவன் கூடாரத்தை விட்டு வெளியே எழுந்து வந்தான். அந்த எலிசாவின் வேலைக்காரன் எங்கு பார்த்தாலும் சிரியாவின் படைகள் நின்று கொண்டிருக்கின்றன. இதை பார்த்தவுடன் பயந்தான், இனி நாம் தப்பிக்க முடியாது என்று. உடனே எலிசா சொல்லுகிறான், அவனை இதை விட நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லி அந்த ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினாறு சொல்லுகிறது, அந்த சிரியாவின் படையினரை பார்க்கிலும் எலிஸ் எலிசா எலி எலிசாவும் அவனுடைய வேலைக்காரனும் கண்டது இன்னும் அதிகம். அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் தூதர்களும் உடைய சேனை அவர்கள் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறதை வேலைக்காரனுடைய கண்கள் திறக்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்தார். நீங்கள் ஒருவேளை உங்கள் பூத கண்கள், உங்கள் சரீரத்தின் கண்களிலே இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் பார்க்க முடியாது. ஆண்டவர் உங்களுக்கென்று தேவ தூதர்களை அனுப்புகிறார், அனுப்பி அனுப்புகிறார். இன்றைக்கு இன்றைக்கும் கூட நீங்க பயப்படாதீங்க. நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை தைரியமா செய்யுங்க. உங்க ஊழியத்தை செய்யுங்க, உங்க அலுவலகத்தில் உங்க பணியை செய்யுங்க, உங்க வீட்டில் உங்க வேலையை செய்யுங்க. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சக்திகளை நீங்க ஒன்றுக்கு கவலைப்படாதீங்க. தேவ சமூகத்தில் காத்திருங்க. அவர் தமது தேவ தூதர்களை கொண்டு அவர் உங்களுக்கு பணிவிடையாவிகளாய் தந்து அந்த எதிர்த்து வருகிற அத்தனை காரியங்களையும் அவர் சிதறி போக பண்ணுவார். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஏழு அழகாய் சொல்கிறது, கர்த்தருடைய தூதன் அவருக்கு கர்த்தருக்கு பயந்தவர்களை சூழப்பாளையம் இறங்கி, கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளுக்கு சூழ அவர்களை சுற்றிலும் பாளையம் இறங்கி அவர்களிடத்தில் தங்கி இருந்து வேதம் அங்கே சொல்கிறது, அப்படிப்பட்டவர்களை விடுவிக்கிறார், விடுவிக்கிறார். சங்கீதம் தொண்ணூத்தொன்று பதினொன்று எல்லாருக்கும் தெரிந்த வசனம். உன் வழிகளெல்லாம் கர்த்தர் உன்னை உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். நீ எதை குறித்து கலங்காதே, எதை குறித்து பயப்படாதே, எதை குறித்து அஞ்சாதே. தூதர்களுக்கு ஆண்டவர் கட்டளையிட அவர் இன்றைக்கும் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். உன்னோடு இருக்கிற தூதர்கள், தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளையா நீ? ஆண்டவரை நம்புகிறாயா? ஆண்டவரை விரும்புகிறாயா? இயேசு கிறிஸ்துவை நம்பியிருக்கிறாயா? அவர் உனக்கு தேவ தூதர்களை பணிவிடை ஆவிகளாய் பாதுகாப்பாய் உனக்கு பக்கபலமாய் கர்த்தர் கொடுக்கிறார். அப்போஸ்தலர் ஐந்து பத்தொன்பதிலே பொறாமைப்பட்டு அப்போஸ்தலர்களை சிறை அப்போஸ்தலர்களை சிறைச்சாலையில் அடைத்தார்கள். வேதம் சொல்லுகிறது, தூதன், கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து விட்டான். எந்த இந்த வல்லமைகள், எந்த அரசாங்கத்தின் வல்லமைகள், எந்த விதமான பூலோகத்தில் இருக்கிற அத்தனை வல்லமைகளையும் விட மேலான வல்லமை தேவன் தம்முடைய தூதர்களுக்கு கொடுத்து உங்களை பாதுகாக்கும்படியாய் அவர் அனுப்புவார். பனிரெண்டாம் அதிகாரம் அப்போஸ்தலர் பனிரெண்டு ஏழிலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் கர்த்தருடைய தூதன் பேதுருவை கொண்டு வந்து வெளியே கொண்டு வந்து விடுகிறான். அவன் கனவா நனவா என்றது அவனுக்கு தெரியவே இல்லை. இது கனவிலே நடப்பது போல அவன் நினை அவன் நினைத்து கொண்டிருந்தான். அந்த பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது கதவுகள் திறக்கப்பட்டு அவன் தேவதூதனோடு கொண்டு வெளியே வருகிறான். தேவதூதன் அவனை சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து வெளியே வந்து விடுகிறதை அவன் கனவு என்று நினைத்தான். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம். நான் கண்பான தேவனுடைய பிள்ளையே, எதை கண்டும் பயப்படாதே. நீ கர்த்தருக்கு மாத்திரம் உண்மையாயிரு, கர்த்தரை மாத்திரம் நம்பு, இயேசுவின் நாமத்தை பிடித்துக்கொள், அதிலே நீ வைராக்கியமாய் நில்லு. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை நெருக்கங்கள் வந்தாலும், எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும், அத்தனை மத்தியிலும் கர்த்தர் ஒரு நாள் உன்னை உயர்த்துவார். நீ அதை காண்பாய். கர்த்தர் எப்படி அதை செய்வார்? தமது தேவ தூதர்களை உனக்காக அவர் கொடுத்திருக்கிறார். ஆம், அதைத்தான் அவர் சொன்னார் மத்தேயு பதினெட்டு பத்திலே, இந்த சிறிய ஒருவரையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள். நீங்களும் மற்ற கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசுவின் பிள்ளைகளை, ஆண்டவரை வணங்குகிறவர்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள். இன்றைக்கு அநேகர் நினைக்கிறார்கள், நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால், இயேசு கிறிஸ்துவை வணங்கினால் இந்த இந்திய தேசத்திலே சிறுபான்மையினர் என்று சொல்லுவார்கள். வேலை வேலை கிடைக்காது, அரசாங்கத்திலே சலுகை கிடைக்காது, வேலைவாய்ப்பிலே ஒதுக்கப்படுவோம் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். ஆனால் நான் உண்மையாய் சொல்லுகிறேன், அரசாங்கம் கொடுக்கிறது அது வேறு, ஆனால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை மாத்திரம் நீ நம்புவாயானால் கர்த்தர் உனக்காக புதிய வழிகளை திறப்பார், புதிய காரியங்களை திறப்பார். தேவதூதரை கொண்டு உன்னை தேவன் நடத்துவார். ஏனென்றால் அந்த தேவதூதர்கள் பரமபிதாவை, இயேசு சொன்ன பரமபிதாவை எப்பொழுதும் அவர்கள் தரிசிக்கிறார்கள். உங்களுக்காக ஆசீர்வாதங்களை இன்றைக்கும் இந்த கால வேளையிலும் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். நீங்கள் கண்களை மூடி முழிக்கும் பொழுது அவர்கள் போகுவதும் வருவதுமாய் அவர்கள் உங்களோடு கூட இருந்து நடத்துகிறதை நீங்கள் உணர முடியும். ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் கர்த்தருக்கேற்ற பயத்திலும் இருங்கள். தேவதூதர்கள் உங்கள் உங்களை நடத்துகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்றைக்கும் நான் ஜெபிக்கப் போகிறேன், உங்களுக்காக நான் ஜெபிக்கப் போகிறேன். என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தாவே, அந்த தேவதூதர்களுடைய ஆசீர்வாதத்தை அவர்களை நான் புரிந்து கொள்ள, உம்முடைய சமூகத்தை நான் புரிந்து கொள்ள, நீர் என்னோடு இருக்கிறீர் என்பதை புரிந்து கொள்ள கர்த்தர் எனக்கு தெளிவை தாரும் என்று கேளுங்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஜெபிப்போமா? பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல தேவனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான காலை வேளைக்காய் ஜெபிக்கிறேன். ஆம், நீர் சொன்னீர், ஒரு ஒரு ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு எளியவனுக்கும் சிறியவனுக்கும், ஒவ்வொரு திக்கற்றவனுக்கும் அனாதைக்கும் கைவிடப்பட்டவனுக்கும் ஆதரவற்றவனுக்கும் இந்த சிறியரில் ஒருவரையும் அற்பமாய் எண்ணாதபடி எச்சரிக்கையாருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள், அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்தில் என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று சொன்னீரே. இன்றைக்கும் இதோ என்னோடு ஜெபிக்கிற இந்த எளியவர், இந்த சிறியவர், இந்த எளிமையான சகோதரி, இந்த சிறிய எளிமையான சகோதரி, ஏழை சகோதரி, ஏழை சகோதரன், ஏழை வாலிப பிள்ளை, இந்த அருமையான பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். அவர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம், தள்ளப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு பரலோகத்தில் உள்ள பரமபிதாவை தரிசிக்கக்கூடிய தேவதூதர்களையே அவர்களுக்கு பாதுகாப்பாய் வைத்திருக்கிறீர். ஆம், எங்களுக்கு அந்த பாதுகாப்பை நீர் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்து அவர்கள் இன்றைக்கு போகிற காரியங்கள் எல்லாம் வாய்க்க செய்யும். பயத்தோடு இருந்த யாக்கோபை நீர் தைரியப்படுத்தினீரே. ஆம், பயத்தோ நடுங்கிக் கொண்டிருந்த அந்த எலிசாவின் வேலைக்காரனுடைய கண்களை திறந்து ஆண்டவர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை தைரியப்படுத்தும்படியாய் கர்த்தர் இந்த தரிசனத்தை தந்தீரே. அப்போ தாவீது சொல்லும் பொழுது சூழ பாளையம் இறங்கி எல்லா சத்துருக்களுக்கும் விலக்கி பாதுகாக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாய் இன்றைக்கு வெளியே கடந்து போகிற இந்த அருமையான பிள்ளைகளை, இந்த அருமையான தகப்பன், தாய், சகோதரன், சகோதரி, வாலிப பிள்ளை, வாலிப தங்கச்சி, வாலிப தம்பி ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை இந்த பிள்ளைகளோடு கடந்து செல்லட்டும். இன்றைக்கு இன்றைக்கு அவர்களை வைத்து பாதுகாத்துக் கொள்ளும். கர்த்தருடைய சமூகம் அவர்களுக்கு முன்பாய் செல்லட்டும். தைரியமாயிருக்க உதவி செய்தலும் கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இன்றைக்கு அவர்கள் பிரயாணங்களில் ஆசீர்வதியும், வேலை ஸ்தலத்துக்கு போகிற இடங்களில் ஆசீர்வதியும், அவர்கள் வியாபாரங்களை ஆசீர்வதியும், மருத்துவமனைக்கு எந்த காரியமாய் செல்வார்களானால் அந்த காரியங்களை ஆசீர்வதியும், வெளிநாடுகளுக்கு செல்வார்களானால் உடைய காரியங்களை ஆசீர்வதியும். கர்த்தர் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளானாலும் அவர்களுக்கு நல்ல ஜெப வாஞ்சையும் தேவன் உற்சாகத்தையும் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்யுங்கள், உற்சாக மற்றவர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த யூடியூப், ஃபேஸ்புக்கில் பார்ப்பீர்களானால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். யூடியூபிலே பார்க்கிறவர்கள் அதை சப்ஸ்கிரைப் செய்து மற்ற ஆசீர்வதிக்கப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.